Naval Dockyard Visakhapatnam இந்த நிறுவனத்துலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு. எப்போ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி டூ. மொத்தம் த்ரீ டுவெண்ட்டி போஸ்டர்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி, ஐடிஐ முடிச்சிருந்தாலே போதும். ஏஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபோர்டீன் இயர்ஸில் இருக்கிறவங்கலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு அப்ரண்டிஸ் போஸ்ட். அண்ட் இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் சேலரி கிடைக்கும். இதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் ப்ளஸ் பயோலையும் இருக்கும். நீங்கள் டேரெக்டாகவே எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம்ஸ், ரிட்டன் எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா twenty two March, written exam twenty five March, document verification thirty March two thousand twenty six அப்போ நடக்கும். இதான் அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு நீங்கள் அனுப்பணும். நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போனாலே டேரெக்டாகவே உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கான லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். Thank you.